உங்க ட்ரீம் பிளேஸ் தாய்லாந்து போகணும்னு பிளான் பண்றீங்களா? G T Holidays travel plan starts from rupees nineteen thousand nine ninety nine only.
Okay, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. Kerala மாநிலம் வயநாட்டுல ஏற்பட்ட அந்த நிலச்சரிவு யாருமே எதிர்பார்க்காத ஒரு சோகம் தான். கற்பனையில கூட இப்படி ஒரு விஷயம் நடக்கும்னு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ஏன்னா கேரளா அந்த வயநாட்டுல மட்டுமே ஒரு நாள்ல முந்நூறு மில்லி மீட்டர் அளவுக்கு மழைப்பொழிவு ஏற்பட்டிருக்குன்னு நம்ம சொன்னோம். வயநாட்டுல சில பகுதியில நானூறு மில்லி மீட்டர் அளவுக்கு மழைப்பொழிவு ஏற்பட்டிருக்காம். அதெல்லாம் தாண்டி நாற்பத்தெட்டு மணி நேரத்துல ஐநூத்தி எழுவத்தி ரெண்டு மில்லி மீட்டர் அளவுக்கு மழைப்பொழிவு ஏற்பட்டிருக்குன்னு வந்து சொல்றாங்க. ஐநூத்தி எழுவத்தி ரெண்டு மில்லி லிட்டருங்கிறது கிட்டத்தட்ட ரெண்டு அடி, ரெண்டு அடி அளவுக்கு ஒரே நாள்ல மழை பெஞ்சதுன்னா அந்த நிலம் என்ன ஆகுங்கிறத நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியல. இப்ப என்னன்னா பல கிராமங்கள் வந்து துண்டிக்கப்பட்டிருக்கு. முக்கியமா மண்டகை அப்படின்னு ஒரு கிராமமே காணாம போயிருக்குன்னு வந்து சொல்றாங்க. அந்த கிராமத்துல கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீடுகள் இருந்ததா சொல்றாங்க, நிறைய கடைகள் இருந்ததா சொல்றாங்க, நிறைய பள்ளிகள் இருந்ததா சொல்றாங்க. இப்ப அந்த கிராமம் இருந்ததுக்கான சுவடே இல்லைன்னு சொல்றாங்க. அதை கேட்கறப்ப நமக்கு ஒரு அதிர்ச்சியா தான் இருக்கு. இதுவரைக்கும் சுமார் நூத்தி எண்பது பேருக்கு மேல இறந்து போயிருக்கதா தகவல் வந்துகிட்டு இருக்கு. தேசிய பேரிடர் மீட்பு படை தமிழ்நாட்டிலிருந்து மீட்கப்பட்ட நிறைய வீரர்கள் எல்லாம் மீட்பு குழுவுல வந்து ஈடுபட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா வர செய்திகள் எல்லாமே ரொம்ப சோகமா தான் இருக்கு வரும்.
ம். ஆமா. ஏன்னா நீங்க சொன்ன மாரி மண்டகை அப்படிங்கிற கிராமமே மண்ணுக்குள்ள புதைஞ்சிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு அ அதிர்ச்சி செய்தியெல்லாம் வந்துட்டு இருக்கு. இதுக்கு இடையில வந்து சில கிராமம் பாதி அளவுல மண்ணுக்குள்ள புதைஞ்சிருக்கதா அங்க அரசு சார்புல சொல்லியிருக்காங்க. அந்த மீட்பு படை சிலரெல்லாம் நாட் நாற்காலியோட வச்சு தூக்கிட்டு வராங்க. அங்க உட்கார்ந்திருந்தபடியே அவங்க உயிரெல்லாம் வந்து பிரிஞ்சிருக்கு. ஏன்னா அடுத்த நாள் காலையில நம்ம இந்த வேலைக்கு போகலாம், அந்த வேலைக்கு போகலாம்னு நினைச்சிட்டு தான் நைட்டு படுத்திருப்பாங்க. ஆனா காலை விடியவே இல்லை அவங்களுக்குங்கிறது ஒரு மிக சோகமான ஒரு விஷயம்தான். அஹ் சில இடங்கள்ல அந்த மீட்பு படை வந்து உருக்குலைஞ்சு போன உடல்களை எடுத்துட்டு வரும்போது அவங்களே கண்ணீர் வடிக்கிற அந்த காட்சியெல்லாம் வந்து நம்ம பார்க்க முடிஞ்சுது.
ஆமா வருண், இந்த செய்தியெல்லாம் கேட்கறப்ப ரொம்ப அதிர்ச்சியா தான் இருக்கு. நம்ம விகடன் டீம் வயநாட்டுக்கே போய் இப்ப செய்தி சேகரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. Coonoor reporter Sathish Ramasamy, Coimbatore reporter Guru Prasad, அவங்க கூட வந்து விஜய், அருண் எல்லாருமே சேர்ந்து அந்த களத்துல போய் செய்தி சேகரிச்சுட்டு இருக்காங்க. அவங்க அந்த களத்துல நின்று நமக்காக ஒரு வீடியோ அனுப்பிச்சுட்டு இருக்காங்க. அந்த வீடியோ பார்க்கலாம்.
விகடன் நேயர்களுக்கு வணக்கம். கேரள மாநிலம் வயநாடு மாவட்டத்தில் அந்த நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கிற அந்த முண்டகை பகுதியில தான் நம்ம நடந்துட்டு இருக்கோம். தொடர்ந்து இரண்டாவது நாளாக இன்றைக்கும் மீட்பு பணி நடைபெற்றுட்டு இருக்கு. நம்ம இப்ப வந்திருக்கிற இந்த பகுதியே வந்து பாத்தீங்கன்னா நம்ம வர்றதுக்கு மிகவும் நிறைய சவால்களை கடந்து தான் வந்திருக்கோம். ஸோ இதுக்கு நம்ம பின்னாடி பார்த்துட்டு இருக்கிற இந்த இடத்துல தான் இந்த நிலச்சரிவு நடைபெற்றிருக்கு. கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பாறைகள் உருண்டு வந்து இங்க மிகப்பெரிய ஒரு சேதத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த பகுதிக்கு வர்றதுக்கே நம்ம கேரள மாநிலம் வயநாடு மாவட்டத்துல இருந்து இந்த மேப்பாடுங்கிற ஒரு பகுதிக்கு வந்து அங்கிருந்து இந்த முண்டகை பகுதிக்கு முன்னாடி நம்ம வண்டிகளை நிறுத்திட்டு கிட்டத்தட்ட இரண்டு கிலோமீட்டர் இந்த பாறைகளையும் மரங்களையும் தாண்டி இந்த இடத்துல வந்திருக்கோம். தொடர்ந்து இரண்டாவது நாளாக இன்று மீட்பு பணிகள் நடைபெற்றுட்டு இருக்கு. இப்பவும் பாத்தீங்கன்னா மழை கொட்டிக்கிட்டே இருக்கு. இதுக்கு நடுவில் இந்த மீட்பு பணி நடைபெற்றுட்டு இருக்கு. நம்ம இன்னைக்கு காலையில தான் வந்தோம். ஆனா நம்மளோட நீலகிரியை சேர்ந்த மற்ற குழு நேற்றிலிருந்து இந்த மீட்பு பணியை கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. சதீஷ் சொல்லுங்க, இப்ப எப்படி இருக்கு?
நம்ம வயநாடை பொறுத்த வரைக்கும் இது எல்லாருக்குமே தெரிந்த ஒரு மலை மாவட்டம், முக்கியமான சுற்றுலா தலமாகவும் இருக்கு. கேரளாவில் இருக்கக்கூடிய அதிக வனப்பகுதிகளை கொண்ட ஒரு மலை மாவட்டமாக தான் இந்த பகுதி இருக்கு. வழக்கமாக பருவமழைகள் வந்து ரொம்ப அதிகமாக பெய்யக்கூடிய ஒரு பகுதி தான் இந்த வயநாடு. அதே போல இந்த வருஷமும் கடந்த ஒரு மாசமாவே இந்த தென்மேற்கு பருவமழை ரொம்ப தீவிரமாக பெஞ்சிட்டு வந்தது. சின்ன சின்ன நீரோடைகள்லாம் காட்டாரா உருவெடுத்து மொத்த மலையுமே சரிந்து வரக்கூடிய அளவுக்கு மேலே இருந்து பல்லாயிரக்கணக்கான பாறைகள், ராட்சத மரங்கள் எல்லாமே அடிச்சுட்டு கீழ் நோக்கி வந்து அதிகாலை நள்ளிரவு ஒரு இரண்டு மணி அளவுல நேற்று வந்திருக்கு. இதுல மிகப்பெரிய நிலச்சரிவு ஏற்பட்டு பல குடியிருப்புகள்லாம் போயிருக்கு. அதுல வந்து மீட்பு பணிகள் அந்த மக்கள் வந்து உயிரை காப்பாற்றுறதுக்கு சுதாரிக்கிறதுக்கு முன்னாடியே அடுத்து சில மணி நேரங்கள் அடுத்து இர அடுத்தடுத்து இரண்டு மிகப்பெரிய நிலச்சரிவுகள் வந்து ஐந்தரை மணிக்குள்ள நடந்து முடிஞ்சிருச்சு. இதுல வந்து மொத்த இடமே வந்து ஒரு நரக காடா வந்து மாறி இருக்கு. முண்டகை பகுதி, முண்டகையில இருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான குடியிருப்புகள் காணோம். இங்க கிராமங்கள் இருந்ததுக்கான தடயங்களே இல்லை அந்த அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வெறும் மரங்களும் சிதைக்கப்பட்ட மரங்களும் பெயர்ந்த அந்த ராட்சத பாறைகள் மட்டும்தான் இருக்கு. இந்த பகுதிகள் மட்டும் இவ்வளவு ஒரு பெரிய இதுவரை சந்திக்காத ஒரு கோர விபத்து, ஒரு மிகப்பெரிய நிலச்சரிவு நடந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா வெளியே உலகத்துக்கு தெரிய ஆரம்பிக்கும் போது இந்த கேரள அரசாங்கம் தங்களுடைய ஒட்டுமொத்த பலத்தையும் வந்து இந்த பகுதிக்கு அனுப்புனாங்க. உள்ள வர்றதுக்குமே மிகப்பெரிய சவாலா இருந்தது. நாங்களும் நேற்று ஒரு நண்பகல் வாக்கில் தான் இந்த பகுதிக்கு வந்தோம். வரும்போது பார்த்தோம்னா தன்னார்வலர்கள் மற்றும் மீட்பு வீரர்கள் ஒட்டுமொத்த அரசு துறையுமே இந்த இந்த பகுதியில் இருந்தாங்க. எப்படியாவது இந்த மக்களை பாதுகாக்கணும், எப்படியாவது இந்த மக்களை வந்து இங்கிருந்து மீட்டு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லணும் அப்படின்னு தான் இருந்தாங்க. ஆனா ஆரம்ப கட்டத்திலேயே வந்து மிகப்பெரிய சோர்வு என்னன்னா, இந்த முண்டகை ஆத்துல குறுக்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய பாலம் வந்து துண்டா போயிருச்சு. அதனால ஒரு கரையிலிருந்து மறு கரைக்கு மக்கள் செல்லவோ நம்ம மீட்பு பணிக்கு போறதோ வந்து பெரிய சவாலா இருந்தது. இதையும் தாக்கு பிடிக்கிறதுக்காக மிகப்பெரிய கயிறுகள் இதெல்லாம் வர வச்சு கொஞ்சம் கொஞ்சமா மக்களை வந்து மீட்டாங்க. நிறைய சடலங்கள் வந்து ஆரம்பத்திலேயே இருந்தது. அந்த சடலங்கள்லாம் உடனடியா மீட்டு மருத்துவமனைகளுக்கு பிரேத பரிசோதனைக்காகவும் அனுப்பி வைத்த பணிகள்லாம் நடந்துட்டு இருந்தது. இதுல எக்யூப்மெண்ட்டை வந்து நம்ம பயன்படுத்துறது பெரிய சவாலா இருந்தது. மேன் பவர் ரொம்ப அதிகமா இருந்தது, மக்கள் ரொம்ப அதிகமா இருந்தாங்க, தன்னார்வலர்கள் இருந்தாங்க. ஆனா உபகரணங்களை பயன்படுத்தி அவங்களை எப்படி மீட்கணும் அப்படிங்கிறது ஒரு சவாலா இருந்துச்சு. ஒரு சின்ன ஆறுதலான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு முன்னாடி தெரியக்கூடிய இந்த முண்டகை ஆற்று அந்த மலை மலைக்கு மேற்பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியை வந்து மக்கள் அணுகவே முடியாம இருந்தது. பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து உள்ள பாதிச்சுட்டு இருந்தாங்க. அவங்கள மீட்கிறதுக்காக ஒரு சிக்கலான சூழல் இருந்தது. அந்த சமயத்துல தான் இன்னைக்கு மீட்பு குழு தப்ப வந்து உள்ள போயிருக்காங்க. அவங்க போன போது அங்க இருக்க நிலைமை என்னங்கிறது முழுசா தெரிய வரும்.
இன்னைக்குதான் வந்து படிப்படியா இங்க என்ன நடந்துட்டு இருக்க தகவலே வந்திருக்கு. இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த ஃப்ரேம்ல பாத்தீங்கன்னா இங்கிருந்து ஒரு வழி வருது, இங்கதான் இந்த மலை உருண்டு வந்திருக்கு. சோ இதற்கு பேரலா பாத்தீங்கன்னா இன்னொரு ஒரு ஆறு வருது. இதுதான் ஆறு. இந்த ஆற்று தண்ணி தான் இங்க வரும். சோ இங்க இந்த மழை வெள்ளம் எச்சரிக்கையை வந்து கேரள மாநில அரசு கிட்டத்தட்ட இரண்டு நாளுக்கு முன்பாகவே கொடுத்திருக்காங்க. அதன் அடிப்படையில இங்கிருந்து நிறைய வீடுகள்ல இருந்த மக்களை ஏற்கனவே காப்பாத்திருக்காங்க.
இங்க இருந்த சில மக்களை இந்த முகாம்களையும் தங்க வச்சிருக்காங்க. ஆனா இதுல ஒரு துரதிருஷ்டமா நடந்த சம்பவம் என்னன்னா, அந்த முகாம்களையும் கூட விட்டு வைக்காத அளவுக்கு இங்க சேதாரம் நடந்திருக்கு. அந்த முகாம்ல இருந்த மக்களையுமே நிறைய பேர் இந்த பேரிடர்ல சிக்கி அவங்க உயிர்களை இழந்திருக்காங்க. ஸோ நேற்று வரைக்கும் இந்த இடத்த பெருசா ஆக்சஸ் பண்ண முடியாத ஒரு இடமா தான் இருந்தது. பாலம் துண்டான காரணமாக இன்னைக்குதான் அந்த பாலத்தை அமைச்சு அதிகாரிகள் உள்ள போயிருக்காங்க. தொடர்ந்து இன்னைக்கும் அந்த பணிகள் நடைபெற்றுட்டு இருக்கு. கேரள மாநில முதலமைச்சர் கூட சொல்லியிருக்கிறது, வயநாட்டுக்கு வருகிறாங்க மீட்பு பணிகளுக்கு வரவங்களை தவிர அவர் யாருமே வயநாட்டுக்கு வர வேண்டாம்னு சொல்லி எச்சரிக்கை கொடுக்கக்கூடிய நிலைமையில தான் இப்போ நிலவிட்டு இருக்கு.
சதீஷ் ராமசாமி, குரு பிரசாத் இவங்க ரெண்டு பேரும் பேசுறது கேட்டா நமக்கு அதிர்ச்சியா தான் இருக்கு. அதுவும் இல்லாம அவங்க பேசுற இடங்களுக்கு பின்னாடி பார்த்தாலே அந்த கோர சம்பவம் என்னங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா சிற்றோடைகள் எல்லாமே ஒரு பெரிய காட்டாற்று வெள்ளமா ஓடுச்சுன்னா அந்த நிலம் என்ன ஆகுங்கிறது ஒரு பெரிய கேள்விதான்.
ம்.
நிச்சயம் பாதிக்கப்பட்ட மக்களை ரொம்ப பத்திரமா மீட்கணும். இப்ப உயிரிழப்பு இன்னும் அதிகமா இருக்கும்னு தான் வந்து சொல்றாங்க.
ம் ஆமா, ஏன்னா இங்க இருந்து அந்த காற்றாட்டு வெள்ளத்துல அடிச்சுட்டு போனது வயநாடு மாவட்டத்துல இருந்து ம- மலப்புரம் மாவட்டம் வரையும் உடல்கள் போயிருக்கதா சொல்றாங்க. இதுவரையும் கண்டிராத ஒரு மிகப்பெரிய பேரழிவு அப்படின்னு சொல்லி கேரள முதல்வர் பினராயி விஜயன் வந்து சொல்லியிருக்காரு.
ம்.
சீஃப் மினிஸ்டர் ரிலீஃப் ஃபண்டுக்கான பேங்க் அக்கௌண்ட்டையுமே வந்து அறிவிச்சிருக்காரு. அந்த நம்பர் ஐஎஃப்எஸ்சி கோட்லாம் அதை நம்ம இப்போ ஸ்க்ரீன்ல தெரிஞ்சிட்டு இருக்க அந்த நம்பர் தான். அஹ் முடிஞ்சவங்க வந்து உதவலாம் அஹ் கேரளா மக்களுக்கு.
ம்.
அஹ் இன்னொரு பக்கம் வந்து ராகுல் காந்தி வரதும் வந்து இன்னைக்கு வர முடியாத சூழல் வந்து உருவாயிருக்குன்னு சொல்றாங்க.
ஆமா, வானிலை காரணமாக பிரியங்கா காந்தி, ராகுல் காந்தி இன்னைக்கு காலையில கேரளா வரதா சொல்லியிருந்தாங்க. பட் ஆனா தள்ளி போயிருக்கு, நாளையோ நாளை மறுநாளோ வருவாங்கன்னு சொல்றாங்க. இந்த சூழல் அமித்ஷா என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க கேரளா கவர்மெண்ட்டுக்கு முன்னாடியே எச்சரிக்கை கொடுத்தோம், அவங்க தான் பொருட்படுத்தலைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அரசியலா தான் மாறிக்கிட்டு இருக்கு. பட் இந்த சமயத்துல அரசியல் பண்ண வேண்டிய சூழல் இல்லை. அந்த மக்களை பத்திரமா மீட்கணும், அவங்களுக்கான உதவிகள் உடனடியாக போய் சேரணும். அதுக்கு மத்திய அரசு எல்லா முயற்சிகளும் வந்து எடுக்கணும். நாடாளுமன்றத்துல C P M M P, Kerala M P John Brittas வந்து கோரிக்கை வந்து வச்சிருக்காரு, ஒரு தேசிய பேரிடரா அதை வந்து அறிவிக்கணும். ஏன்னா கேரளா கண்டிராத மிகப்பெரிய நிலச்சரிவு இது, தயவு செஞ்சு உடனடியா தேசிய பேரிடரா அறிவிங்க, எல்லா உதவிகளும் நீங்க செய்யுங்க அப்படின்லாம் கேட்டிருக்காரு.
ம். ம்.
அப்போ மத்திய அரசு என்ன பண்றாங்க அப்படிங்கறத.
ஆமா, ஏன்னா ஒரு பேரழிவு தான். நம்ம இந்த வீடியோ இதுல கொ- கொடுத்திருந்தோம் அவங்க ரெண்டு பேரும் பேசுறது. இது முழுமையா களத்துல இன்னும் நிறைய வீடியோ காட்சிகள் பதிவு பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு மனசுக்கு. அந்த வீடியோ வந்து தனியாகவும் போட்டிருக்கோம். அதற்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் இருக்கு. வேணுங்கிறவங்க பார்த்துக்கலாம். சீக்கிரம் வயநாடு மீண்டு வரணும்.
மோடி த்ரீ பாயிண்ட் ஓ உடைய முதல் பட்ஜெட்டை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் நாடாளுமன்றத்தில் தாக்கல் பண்ணியிருந்தாங்க. அதன் மீதான விவாதம் நாடாளுமன்றத்தில் இரு வகையிலும் நடந்துட்டு இருந்தது. இரு வகையிலையும் எதிர்கட்சிகள் நிறைய கேள்விகள் வந்து கேட்டிருந்தாங்க. இதுக்கெல்லாம் நான் பதில் சொல்லி ஆகணும்னு நினைச்ச நிர்மலா சீதாராமன் பல தரவுகள் எடுத்துட்டு வந்திருந்தாங்க நாடாளுமன்றத்துக்கு.
ம். ஓஹோ.
இதே காங்கிரஸ் கவர்மெண்ட் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு பட்ஜெட் தாக்கல் பண்ணப்ப பதினேழு மாநிலங்கள் பேரை விட்டுருக்காங்க. அப்ப பதினேழு மாநிலங்களுக்கும் திட்டங்களும் போல பணமும் அவங்க கொடுக்கலன்னு எடுத்துக்கலாமா, பதில் சொல்ல முடியுமா உங்களாலன்னு கேள்வி கேட்டாங்க.
ம்.
இப்ப நாங்க சில மாநிலங்கள் பேரை விட்டுருக்கலாம், அதுக்குன்னு அந்த மாநிலத்துக்கு பணமே நாங்க கொடுக்கல, திட்டங்களே தீட்டல நீங்க சொல்லவே முடியாது.
ம்.
ம்.
எல்லா மாநிலங்களையும் உள்ளடக்கிய பட்ஜெட் தான் மத்திய அரசு வந்து போட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு சிறப்பான பட்ஜெட்னு மக்கள்லாம் பாராட்டுறாங்கிறது அவங்களே வந்து சொல்லிக்கிட்டாங்க நாடாளுமன்றத்துல.
அதே மக்கள் மேல போடணும், அவங்களே பாராட்டிருக்கலாம். சரி நான் நல்லா பட்ஜெட் போட்டிருக்கேன் அப்படின்ட்டு.
ம்.
இவங்க வந்து இப்படி சொல்றாங்கல்ல, எல்லா மாநிலத்துக்கும் பட்ஜெட் போயிருக்கு அப்படின்னு. ஆனா இங்க ஒருத்தர் ஹெச் ராஜா இருக்காருல்ல, ரொம்ப நாள் அமைதியா இருந்தாரு, இன்னைக்கு வந்திருக்காரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, தமிழ்நாட்டுக்கு காசு கொடுக்கல, கொடுக்கவும் மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு.
ம். ம்.
ஏன்னா அந்த சென்னை மழைநீர் வடிகால் திட்டத்துக்காக ஐநூறு கோடி மத்திய அரசு கொடுத்தாங்க, அதுக்கான செலவு கணக்கை கேட்டு ரொம்ப நாள் ஆச்சு, இப்போ வரையும் அந்த கண-, கணக்கை வந்து தமிழ்நாடு அரசு கொடுக்கல, அதனால ஒரு தம்படி காசு கூட கொடுக்க முடியாது தமிழ்நாட்டுக்குங்கிற மாதிரி அவரே தமிழ்நாட்டுலதான் இருக்காரு, இருந்தாலும் கொடுக்க முடியாதுங்கிற மாதிரி அவரே பேசிக்கிட்டு இருக்காரு.
ம். சரி, கொடுக்க முடியாதுங்கிறீங்களே, அப்புறம் எதுக்கு இங்க இருந்து GST வாங்குறீங்க?
ம்.
அதையும் வேணாம்னு சொல்லிட வேண்டியதானே.
ம். ஆஹ் வர காசை வேணாம்னு சொல்ல மாட்டாங்க, ஆனா கொடுக்கவும் மாட்டாங்க. அதுக்குதான் அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, முதல்வர் வந்து நிதி ஆயோக் கூட்டத்துக்கு ஏன் போகலன்னா, அங்க போனா அந்த ஐநூறு கோடி என்ன ஆச்சுன்னு கேட்பாங்க, அதனாலதான் போகல அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். ஓகே, இவர்கிட்டயும் தான் நாலு கோடி என்னாச்சுன்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, பதில் சொல்லாம இருந்தாரு.
அதனால அதனாலதான் கட்சி கூட்டத்துக்கெல்லாம் போக மாட்டேங்கிறாரு போல.
சரி, ஆனா என்னன்னா இப்ப நிர்மலா சீதாராமன் சொல்றது உண்மையா, ஹெச் ராஜா சொல்றது உண்மையா? ஏன்னா ஹெச் ராஜாவுமே தேசிய அந்த பதவியில தான் இருந்திருக்காரு, அவரு முன்னாடி இருந்திருக்காரு.
இருந்தாரு.
இப்ப இவங்க நிதியமைச்சரா இருந்திருக்காங்க. ரெண்டு பேருமே தமிழ்நாட்டுக்காரங்க தான் வேற.
ம்.
இப்ப ரெண்டு தமிழ்நாட்டுக்காரங்களை யார் சொல்றது உண்மை? நிர்மலா சீதாராமன் தமிழ்நாட்டு உள்ளடக்கிய பட்ஜெட் தான் போட்டிருக்கோம், தமிழ்நாட்டுக்கு பணம் கொடுக்குறோங்கிறாங்க. இவரு தம்படி காசு கூட கொடுக்க முடியாதுங்கிறாங்க.
என்ன மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கீங்க, கட்சிக்குள்ள ஒரு கோஆர்டினேஷனே இல்லையேங்கிற மாதிரி இருக்கு.
ம்.
இவங்க நிர்மலா சீதாராமன் இது சிறப்பான பட்ஜெட்னு மக்கள் சொல்றாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம்.
எல்லாரும் வந்து வரி வரி அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்கல்ல, எதிர்கட்சி தரப்புல இருந்து வரியை போட்டுட்டே இருக்கீங்க எல்லாத்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ உள்ள இருந்தே ஒருத்தர் சொல்லியிருக்காரு, நீங்க ஓவரா வரி போடுறீங்கிற மாதிரி நிதின் கட்கரி வந்து சொல்லியிருக்காரு.
ம். அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லையே, இன்னும் எக்ஸ்ட்ரா போடுங்க, எக்ஸ்ட்ரா ரெண்டு சுங்கச்சாவடி கட்டுங்கன்னு தான் அவர் சொல்லிக்கிட்டு இருப்பாரு.
சொல்லியிருக்காரு. அவர் அந்த டிபார்ட்மெண்ட் பக்கம் போகல, இந்த லைஃப் இன்சூரன்ஸ் பக்கம் வந்திருக்காரு.
ம்.
அவருக்கு வந்து அந்த நாசிக்ல இருந்தானே அவர் ஆயிருக்காரு, எம்பி ஆயிருக்காரு. அந்த பகுதியில உள்ள ஆயுள் காப்பீட்டு கழக தொழிலாளர் சங்கத்துல இருந்து ஒரு பெட்டிஷன் வந்து கொடுத்தாங்களாம்.
ம்.
அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி நம்ம ஆயுள் காப்பீடு, மருத்துவ காப்பீடுக்கெல்லாம் பதினெட்டு சதவீத GST போடுறாங்க, இது வந்து அநியாயமா இருக்கு, இதை வந்து ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி லெட்டர் கொடுத்தாங்களாம்.
ம்.
இதை நீங்க பரிசீலிக்கணும் அப்படின்னு சொல்லி அவரும் வந்து லெட்டர் அனுப்பிச்சிருக்காரு நிர்மலா சீதாராமனுக்கு.
அதான் அந்த லெட்டர்ல என்ன இருந்திருக்கு, அநியாயமா GST வாங்குறீங்கன்னு இருந்திருக்கு. அதே ஒரு மத்திய அமைச்சர் கிட்டத்தட்ட மோடிக்கு நிகரானவர் நிதின் கட்கரி, அவரே நிர்மலா சீதாராமன் கொடுத்திருக்காரு அவரு.
ஆமா, ஆனா அவருக்கும் மோடிக்கும் கொஞ்சம் ஒரு உரசல் இருக்குன்றாங்க. அந்த டைம்ல சரி இப்படி ஒரு இதை போடு போட்டிருக்காரா என்னன்னு தெரியல.
இதுல என்னன்னா, இப்ப நம்ம பைக் வாங்கணும்னு வச்சுக்கோவேன், டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட் GST. இதே நீ ஹெலிகாப்டர் வாங்கணும்னு வச்சுக்கோ, அஞ்சு பர்சன்ட் GST.
ம். ம், ஏன்னா நீங்க வாங்க மாட்டீங்கல்ல.
ஹெலிகாப் ஏன்னா ஹெலிகாப்டர் யார் வாங்க போறா? பெரிய பணம் வச்சிருக்கவங்க, கோடி கோடியா சொத்து வச்சிருக்கவங்க வாங்க போறாங்க.
எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேர் நிறைய வச்சிருப்பாங்க. ஆ?
டூ வீலர் யார் வாங்க போறா? மாசம் இஎம்ஐ வாங்கி இதை கொஞ்சம் கொஞ்சமா கடனை கட்டி பைக்கை வாங்கி கொஞ்சம் குடும்பத்தை மேல கொண்டு வரலாம், கொஞ்சம் இங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு வசதியா இருக்கணும்னு பைக் வாங்குவாங்க நடுத்தர வர்க்கம்.
சாமானிய மக்கள். ஆ.
அவங்களுக்கு இருபத்தெட்டு பர்சன்ட் GST, ஹெலிகாப்டர் வாங்கலாம் அஞ்சு பர்சன்ட் GSTன்னா அது யாருக்கான பட்ஜெட்னு மக்கள் கேட்பாங்களா இல்லையா?
ஆமா, இதுல லைஃப் இன்சூரன்ஸ், நம்ம லைஃபுக்கு ஒரு இன்சூரன்ஸ் போறோம்னா அதுக்கு பதினெட்டு சதவீத GST-யா? என்ன சொல்ல வராங்கன்னே புரியல. இதெல்லாம் போடாதீங்க நீங்கன்னு சொல்றாங்களா என்னன்னே புரிய மாட்டேங்குது.
அந்த செத்தா கூட GST வரி கட்டிட்டு சாவுங்கடாங்கிறாங்க, அதுதான் சொல்ல வராங்க அதுல. இப்ப இன்சூரன்ஸுங்கிறது அதுதானப்பா.
ஆமா, அது இன்சூரன்ஸுக்கு
வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும்லாம் சொல்லுவாங்க, வாழ்க்கைக்கு பிறகுதான் வீட்டுக்கெல்லாம் வரும்.
இப்படி வந்து பிரீமியம்க்கு ஒவ்வொரு வருஷமும் வாங்கிட்டு இருந்தீங்கன்னா என்ன பண்றதுங்கிறது தான் நாங்க கேட்கல, நிதின் கட்கரியே கேட்கிறாரு.
ராகுல் காந்தி நாடாளுமன்றத்துல இன்னொரு கேள்வி வந்து கேட்டிருக்காரு.
ம்.
மினிமம் பேலன்ஸ் இல்லாததுனால ஒட்டுமொத்த இந்தியாவில இருக்கிற அந்த வங்கி அக்கௌண்ட் வச்சிருக்கவங்க கிட்ட எட்டாயிரத்தி ஐநூறு கோடி நீங்க வசூல் பண்ணிருக்கீங்க. அதுவே பெரும் பணம் படைச்சவங்க முதலாளிகள்கிட்ட அதே பேங்க்ல கடன் வாங்கியிருக்கவங்கள்ட்ட கிட்டத்தட்ட பதினாறு லட்சம் கோடி கடனை தள்ளுபடி பண்ணிருக்கீங்க.
ம்.
பதினாறு லட்சம் கோடியை தள்ளுபடி பண்ணுவாங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறு கோடியை வசூல் பண்ணிருக்காங்க நம்ம கிட்ட இருந்து. மினிமம் பேலன்ஸ் இல்லாதவங்க யாரு இருப்பா? வரவுக்கும் செலவுக்கும் ரொம்ப கரெக்டா இருக்கும் அவங்கனால. அவங்க கையில அவங்களே கடன் வாங்கி தான் வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருப்பாங்க கிட்டத்தட்ட.
ம்.
அதனால வச்சுக்கவே முடியல அவங்க அவங்களால. அவங்ககிட்ட போயிட்டு இருக்கிற காசையும் வந்து இந்த கோவணத்தை கூட உருவணுவாங்கன்ட்டு ஒரு பழமொழியெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம்ல, கிட்டத்தட்ட அந்த மாதிரிதான் இருக்குது.
ஆ.
மினிமம் பேலன்ஸ் வச்சுக்காதவங்க கிட்ட அக்கௌண்ட் காசை பிடுங்குறதுங்கிறது.
பாருங்க, இவங்க எல்லாமே அப்படிதான். பைக்குக்கு GST இல்லாதவங்கள்ட்ட இருந்து பறிச்சுக்கிட்டே இருக்காங்க, இருக்கவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இதே நிலைமையில போயிட்டு இருந்துச்சுன்னா சரி, ராகுல் காந்தி இந்த மாதிரி கேள்வி எல்லாம் கேட்டிருக்காருல்ல, ராகுல் காந்தியே ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு.
ம்.
அனுராக் தாக்கூர் முன்னாள் அமைச்சர், இன்னாள் எம்பி, சும்மா தான் இருக்காரு, எம்பியா மட்டும்தான் இருக்காரு. அவர் வந்து என்ன கேள்வி கேட்டிருக்காருன்னா, இங்க ஒருத்தர் வந்து அவர் என்ன ஜாதினே தெரியாது, ஆனா அவரெல்லாம் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு பத்தி பேசுறாரு அப்படின்னு ஒரு அவையில வந்து பேசியிருக்காரு.
ம்.
இதுக்கு வந்து ராகுல் காந்தி எந்திரிச்சு பதில் சொன்னாரு. அவர் வந்து என்னைய தான் சொல்றாருங்கிற மாதிரி, நீங்க என்னை எவ்வளவு வேணா அவமானப்படுத்திக்கிங்க, ஆனா சாதிவாரி கணக்கெடுப்பை இங்க நான் கொண்டு வந்தே தீருவேன், எதிர்கட்சிகள்லாம் சேர்ந்து அதை சாத்தியப்படுத்துவோம், ஒரு மசோதா நாடாளுமன்றத்துல தாக்கல் ஆகும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
ம். ம்.
அவர் வந்து உடனே அனுராக் தாக்கூர் நான் யாரு பேரையுமே மென்ஷன் பண்ணல, இது வந்து அவங்களா எடுத்துக்கிறாங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு வந்து இங்க வந்து ஓபிசி எஸ்சி எஸ்டி மக்களுக்கு யாரு குரல் கொடுத்தாலும் அவங்கள நீங்க இழிவுதான் படுத்துவீங்க அப்படிங்கிற மாதிரி ராகுல் காந்தி சொன்னாரு.
ம். ம்.
இதுக்கு கோவப்பட்டு அங்கே அகிலேஷ் யாதவும் வந்து பேசியிருந்தாரு. எப்படி நீங்க கேஸ்ட்டை கேட்கலாம், ஒருத்தரோட கேஸ்ட்டை கேட்கிற உரிமை உங்களுக்கு இருக்கா அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு. அதே மாதிரி அமைச்சர் பதவி இல்லாதனாலதான் இவ்வளவு ஆட்டம் போடுறீங்களாங்கிற மாதிரியான கேள்விகள்லாம் அகிலேஷ் யாதவ் வந்து சொல்லியிருந்தாரு.
எதிர்கட்சிகள் அப்படி கேள்வி கேட்டா கூட பிரதமர் மோடி பாராட்டுறாரு. என்ன சொல்லியிருக்காரு, ரொம்ப ஒரு சிறப்பான கேள்விகளை கேட்டிருக்காரு அனுராக் தாக்கூர்.
ம்.
இந்த வீடியோ எல்லாருமே பார்க்கணும், எல்லா பக்கமும் பரப்புங்க, ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு எக்ஸ் தளத்திலே பதிவிட்டிருக்காரு.
ஆமா, இது வந்து என்னன்னா அதுல வேற போட்டிருக்காரு, ஃபேக்ட்ஸோட பேசியிருக்காரு, ரொம்ப ஹியூமரா பேசியிருக்காரு அப்படின்னாரு. அதுல என்ன ஹியூமர் இருக்குன்னு போய் பார்த்தா சிரிப்பே வரல அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. அது
அவருக்கு சிரிப்பு வந்திருக்கு போல இருக்கு. ஆ? நீங்க என்ன கேஸ்ட் அப்படின்னு கேக்குறது சிரிப்பா இருக்கு போல பிரதமர் மோடிக்கு.
ஆமா, இங்க ஏன் சாதிவாரி கணக்கெடுப்பை கொண்டு வரணும்னு நாங்க சொல்றோங்கிறதுக்கு ராகுல் காந்தி விளக்கமும் சொல்லிட்டாரு.
ம்.
ஏன்னா இங்க யாரோட சாதியும் யாரும் தெரிஞ்சுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஆனா ம மக்களை வந்து மேம்படுத்த வேண்டியது அரசோட வேலை. எந்தெந்த சாதிகள் பின்தங்கி இருக்கோ அவங்கள மேல கொண்டு வர்றதுக்கு தான் சாதிவாரி கணக்கெடுப்பு.
ம்.
இவங்க என்னடான்னா சாதியை வச்சு பிளவுபடுத்துறதுக்கான வேலையை தான் இப்போ பிஜேபி திரும்பியும் பாக்குறாங்கிறது குற்றச்சாட்டா மாறி இருக்கு.
ம்.
இப்ப காங்கிரஸ் வந்து மோடிக்கு எதிராக ஒரு சிறப்புரிமை மீறல் தீர்மானத்தை நாடாளுமன்றத்துல கொண்டு வந்திருக்காங்க. எதுக்கு அப்படின்னா, அனுராக் தாக்கூர் பேசினதே ரொம்ப அபத்தமான விஷயம், அதை வந்து சிறப்பான விஷயம்னு சொல்லி ஷேர் பண்ணியிருக்காரு.
அவர் மேல நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி கொண்டு வந்திருக்காங்க. இது அது பேர் விவாதம் கூட நடக்காதுங்கிற மாதிரி தான் இருக்கு. ம்.
ஏன்னா மோடி அனுராக் தாக்கூர் கூட பாராட்டு தெரிவிக்கல, நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பாராட்டு தெரிவிச்சிருக்காங்க. நேற்று அவங்க பேசுனதுனால உங்க பேச்செல்லாம் நான் கேட்டேன், ரொம்ப சிறப்பா வந்து பேசியிருக்கீங்க, ஒரு சிறப்பான பட்ஜெட்டை தாக்கல் பண்ணியிருக்கீங்க, இந்தியா முன்னோக்கி போகும் விக்சித் பாரத்.
ம். எல்லாத்துக்கும் இந்த விக்சித் பாரத் தானா?
நிர்மலா சீதாராமன் தான்ப்பா சொல்றாங்க, நாட்டுல பல பேர் வந்து ஒரு தீக்குச்சியை கொளுத்தி ஒரு பிரிவினையை உண்டாக்கலாம்னு நினைக்கிறாங்க, அதே மாதிரி நாட்டோட ஸ்திரத்தன்மையை குறைக்கலாம்னு நினைக்கிறாங்க, எதிர்கட்சிகளை தான் அவங்க சொல்றாங்க.
ஆ. யாரு யார சொல்றாங்க? ஓ, இல்ல மோடியை பத்தி பேசிட்டு இருக்கும்போது அடுத்து சொன்னீங்களே.
இதெல்லாம் வந்து விக்சித் பாரத் பயணங்களுக்கு தடையா இருக்கும் அப்படிலாம் சொன்ன உடனே விக்சித் பாரத் தான் மோடி ரொம்ப பிடிக்கும்.
ம்ஹும். அந்த விக்ஷித் வேறே ஒரு டைப்பா தான் இருக்கு. சரி, ஆனா மோடி இதெல்லாம் வந்து கேட்கிறாரா? அங்க வெளியே இங்க இருந்தோ கேட்டுட்டு இருக்காரு போல. நாடாளுமன்றத்துக்கு வந்தா லைவாவே கேட்கலாம், வரமாட்டேங்கிறாரு. பள்ளிக்கல்வித்துறையில நிறைய பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லி ஆசிரியர் சங்கங்கள்லாம் போராட்டம் நடத்திட்டே தான் இருக்காங்க. இப்ப இருநூத்தி நாற்பத்தி மூணாவது பிரிவோட அரசாணை ஒண்ணு வெளியாச்சு. அதனால வந்து நிறைய ஆசிரியர்கள் பதவி உயர்வு பெற முடியாம கிட்டத்தட்ட லட்சம் பேர் வந்து தவிச்சுக்கிட்டு இருக்கதா சொல்றாங்க. ஸோ அவங்கெல்லாம் போராட்டம் நடத்தியிருக்காங்க. அவங்க கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தோரு அம்ச கோரிக்கை வச்சிருக்காங்க. அதுல வந்து பழைய பென்ஷன் திட்டம், அப்புறம் அந்த இடைநிலை ஆசிரியர்களுக்கு ஒருத்தருக்கு ஒரு ஊதியம் இன்னொருத்தருக்கு வேற ஊதியம் டிஃபரன்ஸ் இருக்குது, இதெல்லாம் சரி பண்ணணும்னு சொல்லி இதெல்லாம் இப்போ போன வருஷத்துல இருந்து போராடிட்டு தான் இருக்காங்க. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா பன்னெண்டு கோரிக்கைகளை நாங்கள் நிறைவேற்றி வைக்கிறோம்னு அரசு சொல்லியிருந்தாங்க. ஆனா எந்த கோரிக்கையுமே நிறைவேற்றலை அப்படிங்கிறதுனால திரும்ப போராட வந்தாங்க. போராட்டத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே கைது பண்ணிருச்சு காவல்துறை. ஸோ இது ஒரு தீராத ஒரு விஷயமா தான் இருக்கு பள்ளி கல்வித்துறையில உள்ள பிரச்சனைகள்.
அதே மாதிரி இன்னொரு புதிய பிரச்சனையும் தமிழ்நாட்டுல ஆரம்பிச்சிருக்கு, ஃபார்முலா ஃபோர் கார் ரேஸ்.
ம்
போன வருஷம் ஞாபகம் இருக்கா, மிக்ஜாம் புயல் சமயத்துல டிசம்பர் ஒன்பது பத்தாம் தேதி சென்னையில இந்த ஃபார்முலா ஃபோர் ரேஸ் நடத்துற மாதிரி இருந்தது. அந்த சமயத்துல மழைப்பொழிவு ஏற்பட்டதுனால எல்லா பக்கமும் சென்னையும் இருந்ததுனால இப்ப நடத்தணும்னா மிகப்பெரிய கெட்ட பேர் வந்துடும்னு சொல்லிட்டு தேதி குறிப்பிடாம வந்து ஒத்தியெல்லாம் வச்சிருந்தாங்க.
ஆமா, அப்ப நடத்தியிருந்தா படகு போட்டி தான் நடத்தியிருக்கணும். ம்
இப்ப இந்த மாசம் செப்டம்பர்ல நடத்துற மாதிரி ஒரு தகவல்லாம் வந்துகிட்டு இருக்கு. இப்ப இதுக்கு திமுக கவர்மெண்ட் நிறைய பிரைவேட்ல போய் வந்து டொனேஷன் கேட்கிற மாதிரி ஒரு தகவல் எடப்பாடி பழனிசாமி கண்டனம் பண்ணி ஸ்டேட்டஸ் எல்லாம் போட்டிருந்தாரு, அறிக்கையெல்லாம் வந்து கொடுத்திருந்தாரு.
ம்
இப்ப அண்ணாமலை எடுத்துக்கிட்டு அறிக்கையெல்லாம் கொடுத்திருக்காரு. திமுகவுடைய அராஜகம் திரும்பவும் ஆரம்பிச்சிருக்கு, கட்ட பஞ்சாயத்து பண்ணி பணம் வாங்கிக்கிட்டு இருக்காங்க இதுக்கெல்லாம் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காரு. முன்னாள் டிஜிபி நட்ராஜ் ஜெயலலிதாவுக்கு ரொம்ப பிடிச்சமான காவல்துறை அதிகாரி.
ம்
இந்த எலெக்ஷன் டைம்ல நட்ராஜ் பரப்புனதா ஒரு தகவல் வெளியாகிட்டு இருந்தது. இந்துக்கள் வாக்கு வேணாம், இந்துக்களும் தேவையில்லை, இந்துக்கள் வாக்கு இல்லாம நாங்க ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொன்ன மாதிரி ஒரு வாட்ஸ்அப் செய்தியை நட்ராஜ் பரப்பிவிட்டதா ஒரு தகவல் எல்லாம் வெளியாச்சு. அந்த சமயத்துல திமுக வழக்கரணி சார்பாக நீதிமன்றத்தில் வழக்கு வந்து கொடுக்கப்பட்டிருந்தது. நீதிமன்றம் அந்த வழக்கை விசாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நேத்து கிட்டத்தட்ட தீர்ப்புகள்லாம் முடிவாயிருந்தது. அந்த சமயத்தில் நடராஜ் என்ன பண்ணியிருக்காருன்னா, எனக்கு தமிழ்நாடு முதல்வர் மீது மிகப்பெரிய ஒரு மரியாதை எல்லாமே இருக்கு, அந்த வாட்ஸ்அப் தகவலுக்கும் எனக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையவே கிடையாது, நற்பெயரை நான் க-, நினைக்கணும்னு நான் நினைக்கவே இல்லை, அதான் நான் எழுதவும் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு நீண்ட விளக்க உரையெல்லாம் கொடுத்திருந்தாரு.
ம்ஹும். ம்ஹும்.
இப்ப நீதிமன்றம் என்ன சொல்லிச்சுன்னா, சரி இதே மாதிரி ஒரு வாட்ஸ்அப் டைப் பண்ணி ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க, அதை ஸ்கிரீன்ஷாட் அனுப்பிச்சு விடுங்கன்னு சொல்லிருக்காங்க. அவரும் டைப் பண்ணி அனுப்பிச்சு விட்டுருக்காரு. இப்ப இந்த வழக்கு முடிச்சு வைக்கப்பட்டிருக்கு.
ஓ, ஏதோ வாட்ஸ்அப்ல யாருக்கு அனுப்புவாரு? எல்லாருக்கும் அனுப்பிச்சு விடுவாரு, ஃபார்வர்ட் பண்ண.
இதே மாதிரிதான், அதே மாதிரி அனுப்புனா நமக்கு தெரியல, அவர் அனுப்பலன்னு சொல்றாரு, பட் இது அனுப்பி இருக்கிறதா சொல்றாங்க.
ஓ ஓகே, இந்த மாதிரி மன்னிப்பையும் வாட்ஸ்அப்லயே வந்து அனுப்பிச்சு விட்டுருக்காரா? சரி, இன்னொரு விஷயத்துல வந்து முதல்வர் இப்போ முதல்வரா இருக்காரு, அப்போ எதிர்கட்சி தலைவரா இருந்தார்ல ஸ்டாலின், அந்த டைம்ல வந்து என்ன பண்ணியிருந்தாருன்னா, உள்ளுக்குள்ள வந்து குட்காலாம் எடுத்துட்டு போயிருந்தாங்க. ஒரு பதினேழு எம்எல்ஏக்கள் திமுக எம்எல்ஏக்களோட சேர்ந்து ஒரு லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரி கிட்டத்தட்ட அந்த சட்டையெல்லாம் கழட்டி போட்டு ஒரு விஷயம்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த
ம், அவரு கழட்டலப்பா, எதிர்கட்சியை கழட்டிட்டாங்களாம்.
எதிர்கட்சிகள் அப்படின்னு சொன்னாரு. அது வந்து வெளியே வந்து அந்த குட்காவெல்லாம் வேற காமிச்சாங்க, உள்ளேயும் காமிச்சாங்க. இது வந்து அவை மாண்பை கெடுத்துட்டாங்கன்னு சொல்லி அதிமுகல இருந்து பயங்கர குற்றச்சாட்டெல்லாம் வந்துச்சு. உரிமை மீறல் நடவடிக்கை எடுக்கணுங்கிற மாதிரி உரிமை மீறல் குழு நோட்டீஸ்லாம் அனுப்பிச்சிருந்தாங்க. இந்த நோட்டீஸை ரத்து பண்ணணும் உயர்நீதிமன்றத்துக்கு போயிருந்தாங்க திமுக எம்எல்ஏக்கள். அதுல வந்து ஒரு நீதிபதி அமர்வு வந்து அதை ரத்து பண்ணிட்டாங்க. இப்ப அது மேல்முறையீடுல இரண்டு நீதிபதி அமர்வுல வந்துச்சு. அவங்க வந்து அந்த ரத்தெல்லாம் செல்லாது, இந்த உரிமை மீறல் நோட்டீஸ் வேலிட் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால சபாநாயகர் திரும்ப வந்து விசாரிக்கணும், அதே மாதிரி முதல்வர் ஸ்டாலின் உட்பட எல்லா எம்எல்ஏக்களும் விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த வழக்கும் போய்கிட்டு இருக்கு. திராவிட மாடல் அரசுக்கு ஏற்கனவே கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் பெரிய தலைவலி தான். இன்னொரு பக்கம் ஒரு தலைவலினா போதைப் பொருள். இது ரெண்டும் ஒரே இடத்துல மெர்ஜான மாதிரி ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு.
ம்.
என்ன அப்படின்னா மெத்தாபெட்டமைன், அது கொஞ்ச நாள் முன்னாடி தான் நம்ம கேள்விப்பட்டோம், இப்போ அடிக்கடி பிடிபடுது. அது கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துல கிட்டத்தட்ட ஆறு கிலோ கிட்ட பிடிச்சிருக்கதா சொல்றாங்க. என்சிபில இருந்தே நேரடியா போய் அங்க பிடிச்சிருக்காங்க. பிடிச்சதுல அவர்கிட்ட விசாரிச்சிருக்காங்க. ஒரு ரஹ்மான் அப்படிங்கிறவர் தான் வந்து அதை வச்சிருந்திருக்காரு. அவர் விசாரிச்சதுல அவர் ராமநாதபுரம் வழியா அதை இலங்கைக்கு கடத்த போறோம் அப்படின்னு சொல்ல ராமநாதபுரத்தை சேர்ந்த சையத் இப்ராஹிம் அப்படிங்கிறவரையும் மன்சூர் அப்படிங்கிறவரையும் கைது பண்ணியிருக்காங்க. இந்த சையத் இப்ராஹிம் யாருன்னா ராமநாதபுரம் மாவட்டம் திமுக சிறுபான்மையினர் அணியோட துணைத் தலைவராக இருக்காரு. ஸோ வந்து இப்போ கிட்டத்தட்ட எழுபது கோடி மதிப்புல மெத்தாபெட்டமைன் இன்னொரு திமுக நிர்வாகி வீட்டுல இருந்து கைப்பற்றிருக்காங்க. ஏற்கனவே வந்து இவர் ஜாஃபர் சாதிக் அவரும் வந்து இந்த வழக்குல சிக்கியிருக்காரு. இப்போ உடனடியா துரைமுருகன் வந்து கட்சியில இருந்து அவரை நீக்கிறோம், அவரோட யாரும் கட்சி தொடர்பு யாருமே வச்சுக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிக்கையும் வெளியிட்டிருக்காரு.
மொத்தத்துல இப்ப ரெண்டு பேர் சிக்கிறாங்க, ஆனா எவ்வளவு பேர் சிக்க போறாங்கிறது தெரியல.
உள்ள எவ்வளவு பேர் இருக்காங்க கட்சிக்குள்ளன்னு தெரியல. இங்க போதை ஒழிப்பு பத்தி வெளியில முதல்வர் வந்து பேசிட்டு இருக்காரு. இஸ்ரேல் ஹமாஸ் போர் நீண்ட காலமா வந்து நடந்துட்டு இருக்கு. இப்ப என்னன்னா ஹமாஸ் படையோட அரசியல் பிரிவு தலைவர், ஒட்டுமொத்தமா இவர் தான் ஹமாஸுக்கு ஒரு சீஃப் மாதிரின்னு சொல்றாங்க, இஸ்மாயில் ஹனியே. அவர் வந்து ஈரான் அதிபரோட அந்த பதவியேற்பு விழால போய் கலந்துகிட்டாரு. இப்ப இன்னைக்கு ஈரான்லேயே வச்சு அவரை வந்து இஸ்ரேல் வந்து படுகொலை பண்ணிருக்கு அப்படிங்கிறது அங்க மீண்டும் ஒரு பெரிய பதற்றத்தை உருவாக்கியிருக்கு.
ம்.
ஏன்னா இதுக்கு ரஷ்யா, துருக்கிலாம் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. ஒரு மிடில் ஈஸ்ட்ல ஒரு மிகப்பெரிய ஒரு பதற்றமான சூழலை ஏற்படுத்திட்டாங்க இஸ்ரேல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இதுக்கிடையில வந்து லெபனான்லயும் இஸ்ரேல் வந்து அந்த ஹிஸ்புல்லா அமைப்பு மேல தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. ஏன்னா ஹிஸ்புல்லா இவங்க கண்ட்ரோல்ல உள்ள சில இடங்கள்ல தாக்குதல் நடத்தினதுல பன்னெண்டு குழந்தைகள் இறந்துட்டாங்கன்னு இஸ்ரேல் சொல்றாங்க. அதை நாங்க பண்ணலன்னு ஹிஸ்புல்லா சொல்லிட்டு இருக்காங்க. அதனால லெபனான்ல இருந்து தான் வந்து ஏவுகணைகள் வந்திருக்கு, அதை நீங்க தான் பண்ணியிருக்க முடியும்னு சொல்லி அங்கேயும் தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ ஒரு இந்த போர் வந்து இன்னும் பல நாடுகளுக்கு பரவுற ஒரு சூழல் தான் இருக்கு. இதை தடுக்கிறதுக்கு அமெரிக்கா நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்றாங்களே தவிர அவங்க இஸ்ரேலுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டில் தான் இருக்காங்க.
அமெரிக்கா ஃபுல்லா இப்ப எலெக்ஷன் மூட்ல தான் இருக்காங்களே தவிர இந்த போர் மூட்ல எல்லாம் இல்ல அவங்க.
ம்.
நம்ம சொந்த காசை போட்டு ரீசார்ஜ் பண்ணா
என்னமோ இவன் நமக்கு பண்ணது மாதிரி
congrats your number has been ரீசார்ஜ்னு message அனுப்புறோம். Life is full of this two moments.
இதை முதல்லயே பண்ணியிருக்கலாம்.
இதை பண்ணாமையே இருந்திருக்கலாம். மீ அப்படியே பைக் எடுத்துட்டு ஒரு லாங் டிரைவ், ரிலாக்ஸா ஒரு ஸ்டே, நல்ல ஹோட்டல்ல சாப்பாடு.
My mind voice, தம்பி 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 இது கடைசி மாச மாச கடைசிப்பா.
வாழ்க்கையில நான் நிறைய கஷ்டப்பட்டு இருக்கேன்.
இப்ப அந்த கஷ்டங்களை எல்லாம் கடந்து வந்துட்டீங்களா?
இல்ல இல்ல இன்னும் கஷ்டப்படாம இருக்க கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கேன்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
பிரதமர் மோடிக்கும் நிர்மலா சீதாராமனுக்கும் விருது கொடுத்துடலாம். காரணம் என்னன்னா GST ரொம்ப அதிகமா இருக்கு, லைஃப் இன்சூரன்ஸ்க்கு எல்லாமா வந்து GST போடுவாங்கன்னு சொல்லிட்டு நிதின் கட்கரியே கேட்டிருக்காரு.
நிதின் கட்கரியே கேட்கிறாரு. ம்.
அவரு ஒரு முக்கியமான மந்திரி, இன்னொரு முக்கியமான மந்திரி கிட்ட கடிதம்லாம் கொடுத்துருக்காரு. அப்ப என்ன அர்த்தம், அவருக்கே மனசு உறுத்தி இருக்கு, லைஃப் இன்சூரன்ஸ்லாம் GST போடக்கூடாது.
ம். என்ன பண்ணி வச்சிருக்கீங்கிற மாதிரி அவரே பட்ஜெட்டை பத்தி கேட்குற மாதிரி தான் இருக்கு நமக்கு.
அதனால என்னன்னா இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே, நம்ம ஆளு கூட இருக்கவங்க நம்ம கேள்வி கேட்கறாங்க, எதிர்ச்சி தான் எப்பயும் கேள்வி கேட்பாங்க அப்படின்னு ஷாக் ஆகிற மாதிரி போட்டு விட்டுறலாம்.
ம். ம். ஓகே. ம்.
மோடியும் நிர்மலா சீதாராமனையும் லிஸ்ட்லயே இல்லையே.
ம்.
ஓகே, நன்றி.
உங்க ஹாலிடேவை ஜாலிடேயா மாத்தணும்னு நினைக்கிறீங்களா? உங்க ட்ரீம் பிளேஸ் தாய்லாந்து போகணும்னு பிளான் பண்றீங்களா? G T Holidays travel plan starts from rupees nineteen thousand nine ninety nine only. G T Holidays, India's number one travel brand. Vikatan welcome back இப்ப வெறும் இருபத்தொன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.